ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் செய் செஞ்சே ஆகணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களுக்கு மட்டுமே உண்டான இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam at I am Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது thulam today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam today rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மன உறுதி இருந்தால் தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இன்றைய தினம் எந்த குறுக்கோளியும் நீங்கள் யோசிக்காமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் நான்கு விசேஷங்க. ஒன்று சுபமுகூர்த்த தினங்க இன்றைய தினம். இரண்டாவதாக சதுர்த்தி விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினம். மேலும் அச்சய திருதியை தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இது தவிர வாஸ்து நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் சுக்கிரனுடன் இணைந்து காணக்கொள்ளக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு அன்றாட பணிகள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலைகள் பல சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு நபராக இன்றைய தினம் நீங்கள் காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய, சுற்றத்தார் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. ஐடி தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைக்கேற்ப நல்ல பாராட்டுகள் குவியக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு வேகம் தேவையில்லை, விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் ஏற்படும். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையானது மிகச்சிறந்த வகையில் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இனிமையாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. சாப்பாட்டுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளை முதலீடு செய்யறது மூலமா உங்களுக்கு லாபங்கள் வரலாம். எனவே தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் குறை சொல்வதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் பெரிய அளவுல நீங்கள் எந்த சந்தோஷத்தையும் பெற முடியாது என்றாலும் நீங்கள் இருக்கக்கூடிய காதல் உறவுகளை வீக்னஸ் ஆக்கக்கூடிய வகையில் நீங்கள் எந்த செயல்பாடுகளும் செய்து விடாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு தவறான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சில சமுதாய பணிகள் மற்றும் சில ஆன்மீக நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்கள் வீட்டை வந்து கிளீன் பண்றதுல அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் வந்து சுமை கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிறது நண்பர்களே. எனவே குடும்ப சுமை கூடுறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு மனசுல இருக்கலாம். ஆனா பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு உயரதிகாரிகள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனம் தேவை. அளவுக்கு அதிகமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜ் கொடுக்கணுவதற்காகவும் இப்போ இந்த ரெண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப அவசியம். இன்னைக்கு நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சுற்றத்தார் என அனைவரையும் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிறதுனால நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக மிகச்சிறந்த அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. மேலும் நல்ல மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்கிறதுனால பயணங்கள் மூலமாக நீங்கள் பலன் பெறும் நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் மிக்க நாள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன சேஞ்சஸ் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு ஐடி துறையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்க திறமைக்கேற்ப நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. மேலும் உங்க செயல்பாடுகள் எல்லாத்திலுமே விவேகத்தோடு செயல்படும் போது அனைவருமே நல்ல பாராட்டுகளை பெற முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.